தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டத்தில் வின் ஃபாஸ்ட் என்ற தனியார் கார் தொழிற்சாலையில் தூத்துக்குடி மாநகர பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என அதிமுக கொறடா வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி பேசும்பொழுது திமுக மாமன்ற உறுப்பினர்கள் குறுக்கிட்டு பேசியதால் கூட்டத்தில் பரபரப்பு.
மாநகர இளைஞர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் மற்றும் அஹ், படித்தவங்களுக்காக இந்த கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். அதுக்கப்புறம் அது அதுதான் தூத்து- அதுதான் நாங்கள் தூத்துக்குடி மாநகர இளைஞர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு வழங்கணும் நாங்கள் கேட்கிறோம். வேற ஒன்றும் கேட்கல. இந்த முன்னுரிமை அளிக்கணும்னு கேட்கிறோம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வேணும்னு கேட்கறது என்ன?
தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் திமுகவைச் சேர்ந்த மேற்கு மண்டல தலைவர் அன்னலட்சுமி கோட்டுராஜா, தூத்துக்குடி நாற்பத்தி இரண்டாவது வார்டு மேல சண்முகபுரம், பெருமாள் தெரு, வண்ணார் தெருக்களில் கடந்த பத்து தினங்களாக குடிநீருக்காக புதிதாக கருப்பு பைப்லைன் போடப்பட்டு வருகின்றது. இதற்கான சிமெண்ட் ரோடு, தார் ரோடுகள் முழுமையாக உடைக்கப்பட்டு பைப்லைன்கள் பதித்துள்ளனர். பைப்லைன் பதித்த பின்பு சரியாக மூடாமல் அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டனர். மேலும் ரோடுகளில் உள்ள கான்களில் கற்கள் விழுந்து கிடப்பதால் கழிவுநீர் செல்ல முடியாமல் அப்படியே தேங்கி நிற்கும் நிலை உள்ளது. இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தால் எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து பேசிய திமுகவைச் சேர்ந்த ரெக்ஸிலின், வைதேகி உள்ளிட்ட திமுக மாமன்ற உறுப்பினர்கள் பேசும்பொழுது குடிநீருக்காக தோண்டப்பட்ட சாலையை சரியாக மூடாமல் விட்டுச் சென்ற பணியை உடனடியாக முழுமையாக மூடி புதிய சாலை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பல்வேறு பகுதிகளில் குடிநீர் இணைப்புகளில் உடைப்பு ஏற்பட்டு அதன் மூலம் சாலைகளில் பள்ளம் உருவாகியுள்ளது. இது தொடர்பாகவும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டு எழுப்பினர். அப்பொழுது மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு திமுக மாமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
என்ன செய்யறாங்கன்னா வீட்டு வாசல்லே போட்டுருக்காங்க.
அந்த வேலையை அந்த வேலையை நீங்க கொஞ்சம் பார்க்கலாமா?
வாசல் கதவை திறந்து எடுத்தா உள்ளே போக
கூட சேர்ந்து
உள்ளே போக முடியல. அது வேலை செய்யலாம் கொஞ்சம் இதா நாங்க சொல்றோம், அதை பண்ணணும்னு கிளியர் பண்றோம், கிளியர் பண்ண மாட்டேங்காங்க.
இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தீங்களோ? நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது, அவர் வார்டு ஐம்பத்தி ஒண்ணு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு.
தொடர்ந்து பதினைஞ்சாவது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் இசக்கி ராஜா பேசும் பொழுது முப்பத்தி நாலாவது வார்டு பகுதியில் உள்ள குறைகளை குறிப்பிட்டு பேசினார். அப்பொழுது இருபத்தி நாலாவது வார்டு காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் சந்திரபோஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். தங்கள் வார்டில் உள்ள குறைகளை மட்டும் பேச வேண்டும், அடுத்த வார்டு பற்றி பேசக்கூடாது என அவர் தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து தங்கள் வார்டு உள்ள குறைகளை நான் மாமன்ற கூட்டத்திலும் மேயர் மற்றும் ஆணையரிடம் தெரிவித்து வருகின்றேன் என்றார்.
சுத்தி பாம்பா இது நாத்தமா இருக்கு. தாளமுத்தன் புரியல, பம்போஸ் கட்டினாங்க, பம்போஸை இடிச்சிடலாம். இப்ப தண்ணி தன்னால வந்துகிட்டு இருக்கு, தன்னால தட்டுப்பாடு இருக்கு கேட்டீங்களா?
ஆமா,
அந்த பம்ப் ஹவுஸ் இருக்கு, அப்புறம் டேங்க் இருக்கு. இதெல்லாம் பல ஆண்டுகள் ஆயிட்டு அதை அவ்வளத்தையும் இடிச்சு ஒரே பூங்கா காம்பவுண்டால போட்டா மகிழ்ச்சியா இருக்கும்.
நான் டிசைன் பண்ணிட்டு அதான்
ஏற்கனவே
அத அத நாலு சைடு ரோட்ல ஆக்குறாங்க.
அதுல அங்கன்வாடி இருந்துச்சு.
அந்த ஒரு அந்த ஒரு மரம் தொங்குற மரத்தை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும்.
ஆமா, அப்புறப்படுத்துங்க. அந்த அங்கன்வாடி இருக்குல்ல, அதுல கட்டுற மாதிரி ஐடியா இருக்கா இல்லையா?
ஒன்பது அங்கன் இப்ப நமக்கு நம்ம நம்ம ஒரு ஒன்பது கட்டுறோம் இருக்கான்னு பார்த்துட்டு சொல்றேன்.
அடுத்த வார்டை பத்தி பேசாதீங்க அண்ணா.
அது கட்டுனா கட்டுங்க, கட்டாட்ட விடுங்க, எங்களுக்கு
மேயர் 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 அவர்களே, ஏன் வார்டை பத்தி அடுத்தவங்க பேசக்கூடாது.
ஏன்னா உங்க சண்டை வேண்டாம், அது உங்க வார்டு தான்.
அவர் தேவையில்லாம பேசக்கூடாது. நான் வந்து கேட்காம இருக்கேன்.
இல்ல
நாளைக்கு ப- பத்திரிகை போலீஸ் பெருசா வரும். அவரை வார்டை பத்தி அவர்
நீங்க
நான்
பேச விடுங்க.
உட்காருங்க. அவருக்கு அவரோட கோரிக்கை தான் அதை செய்யறேன்.
அடுத்த வார்டை பத்தி எதுக்காக பேசாரு? நான் உன்னை
போதுமா?
ஏன் என்னுடைய வார்டு மக்கள் தானே பயன்படுத்தாங்க.
கேட்காம இருக்கேனா? சும்மா கேட்காத மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
யாரும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, எதுக்கு சண்டை போடாதீங்க. யார் வேணாலும் பயன்படுத்தி போறாங்க, அவரு கோரிக்கை அது.
நீங்க அடுத்த பத்தி கேட்காரு. உங்க வார்டை பேசிட்டு போக வேண்டியதானே?
சரி, அது இருக்கட்டும். இந்த நெகிழ்வு இல்லைன்னு போட்டிருக்கீங்க.
தொடர்ந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர் மந்திரமூர்த்தி பேசும் பொழுது, தூத்துக்குடியில் வின் ஃபாஸ்ட் என்ற தனியார் கார் தொழிற்சாலை தொடங்கப்பட உள்ளது. இதில் மாநகராட்சி பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பில் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்றார். அப்பொழுது திமுக மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சிக்கு சம்பந்தமான பிரச்சனைகளை மட்டும் பேச வேண்டும் என சத்தம் போட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பேசிய அவர், உப்பள தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிப்படைந்துள்ளது. அவர்களுக்கு நல வாரியத்தின் மூலம் உதவித்தொகை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். பின்தங்கிய பகுதிகளில் பொது கழிப்பறை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். சாலைகளை உடனடியாக சீரமைக்க வேண்டும். இரவு நேரங்களில் தெருக்களில் மின் விளக்குகள் சரியாக எரிவதில்லை. அதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என மந்திரமூர்த்தி கேட்டுக்கொண்டார்.
மாநகரப்பகுதியில் வந்து இப்போ வின் ஃபாஸ்ட்ங்கிற ஒரு கார் கம்பெனியை வந்து திறக்கிறதுக்கான முன்னெடுப்பு நடவடிக்கை பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம தூத்துக்குடி மாநகர பகுதியில் படித்த இளைஞர்கள் நிறைய இளைஞர் இருக்காங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குறதுக்கு அந்த வின் ஃபாஸ்ட் கார் கம்பெனியில் நம்ம தூத்துக்குடி மாநகர பகுதியில் இளைஞர்களுக்கு முன்னுரிமை அளிக்கணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பும் மாநகர இளைஞர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் மற்றும் படித்தவங்களுக்காக இந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். அதுக்கப்புறம்
தூத்துக்குடி பகுதி மக்களுக்காக தான் அந்த விண்பாச நிறுவனமே தலைவர் தலைவர்
அது அதுதான் தூத்து அதுதான் நாங்கள் தூத்துக்குடி மாநகர இளைஞர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு வழங்கணும் நாங்கள் கேட்கறோம். வேற ஒன்றும் கேட்கல, அது முன்னுரிமை அளிக்கணும்னு கேட்கிறோம். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வரணும்னு கேட்கறது என்ன
அவர் பேசட்டுங்க.
இப்ப இப்ப பாத்தீங்கன்னா இப்போ வந்து நாங்க வேலை வாய்ப்பு வழங்கணும்னு தான் கேட்கறாங்க. எந்த விதமான இதுவும் கேட்கல.
இல்ல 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 சுரேஷ், சுரேஷ், இல்ல ரெண்டு பேரும் நான் சொல்றேன்.
அடுத்தாப்புல இல்ல மாநகர பகுதி இளைஞர்களோட இல்ல மாநகர பகுதியோட இளைஞர்களோட வாழ்வாதாரம் குறித்த பிரச்சனை
இல்ல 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 ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம். நான் திருப்பியும் சொல்றேன், நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவு கேளுங்க.
நம்ம மாநகராட்சியில தமிழ்நாடு முழுவதும் நடக்கிற பணி ராமநாதபுரத்துக்கு என்ன வேணும், மதுரைக்கு என்ன வேணும் அப்படிதான் நடைமுறை. நம்ம ஊருக்கு என்ன வேணும்னா அந்த தொழிற்சாலை, பர்னிச்சர் பார்க்கு, வின்பாஸ்ட் வின்பாஸ்ட் ஒரு பெரிய ஆர்வம் இருக்கு. வருங்காலத்துல இவி தான் இருக்கும், எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் இருக்கிறனால தான் இருக்கும். அதை தொடர்ந்து நம்ம மாநகராட்சியில வந்து நிறைய எக்ஸ்டென்ஷன் பண்ணி நிறைய ஆர்டர் போட்டிருக்காங்க, ஜியோ எல்லாம் வந்திருக்கும். மிக விரைவில் வந்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி இவ்வளவு நாள் வந்து பிளானிங் கிடையாது. எந்தெந்த இடத்துல என்ன வேணும் நம்ம நகர்ல வந்து நம்ம இதெல்லாம் பண்ணி கொடுத்தாதான், அதாவது முதல்ல டஸ்ட்டை கிளியர் பண்ணிருக்கோம், செடி வளர்க்கணும், பியூட்டிஃபிகேஷன் இருக்கணும், டைட்டில் பார்க் கொடுத்துருக்காரு முதலமைச்சர். அந்த ரோடே நாங்க வந்து வேற மாதிரி மாத்த போறோம். காமராஜ் காலேஜ் அங்க இருந்து நம்ம திருச்செந்தூர் ரவுண்டான புதுமையா மாத்திருக்கோம். முள்ளக்காடு வரைக்கும் திருச்செந்தூருக்கு ஒரு லட்சம் பேர் கிராஸ் பண்ணாலும் நம்ம ஊரை தொடாம போக முடியாது. திருநெல்வேலில இருந்து வர்றவங்க ஏன்னா மிஞ்சி போனா கன்னியாகுமரிக்காரங்க வருவாங்க, திருநெல்வேலி, சங்கரன் கோயில், தென்காசிக்காரங்க வர போறாங்க. இது அவ்வளவு பேரும் நம்ம சைடு வழியா தான் போக முடியும். இருந்தாலும் சென்டர்ல லைட் வச்சு நீங்க சென்னையில பாத்துருப்பீங்க, ஓஎம்ஆர் ரோடு எல்லாம் இடத்துல அந்த மாதிரி நீட்டா இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ண பண்ணதான் சின்ன சின்ன குறும்பூர்கள்ல உருவாகும், உருவானா தருவோம். அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ற வேலை தான் நம்மளுக்கு. உங்களால முடிஞ்சது நீங்க ஃபுல்லா பைபாஸ் ரோட்ல இருக்கீங்க, அதுல என்ன செய்யலாம், ஒரு ரெண்டாயிரம் மரம் வைங்க, நீ நீ யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த வேலையை செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
தெருநாய்க்களோட தொந்தரவு நிறைய இடத்துல இப்ப இருக்கு தூத்துக்குடி மாநகரத்துல.
அது சொல்லிட்டேன் நம்ம
அது என்னதான் முடிவுன்னு தெரியல. ஏன்னா தொடர்ந்து தெருநாய்க்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு தூத்துக்குடி மாநகர பகுதியில. அதுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது நீங்க தான் மாநகராட்சி மூலியமா ஒரு நடவடிக்கை எடுக்கணும் மேயர் மற்றும் ஆணையர்.
இல்ல, நம்ம ஏற்கனவே வருஷத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறு அந்த கால் நான் ஒரு தெரு ஸ்ட்ரீட் டாக்னு சொல்றதுக்கு போடுறோம். இருந்தாலும் அடிஷ்னலா அங்க வரைக்கும் கொண்டு போற.
பாத்தீங்கன்னா இப்ப நம்ம என்னோட வார்டா இருக்கட்டும், அது பக்கத்துல இருக்கு பார்த்தீங்கன்னா உப்பள தொழிலாளர்கள் தான் நிறைய இருக்காங்க. இப்போ வந்து உப்பு உற்பத்தி நிறைய பாதிக்குது. அது மட்டும் இல்லாம வெளி மாநிலத்திலிருந்து உப்பு உற்பத்தி இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால நம்ம வார்டுல இருக்கிற நிறைய உப்பள தொழிலாளரோட வாழ்வாதாரம் மிக பாதிப்புக்குள்ளாயிட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் இழந்துட்டாங்க. உடனடியாக அந்த நீங்க அவங்களுக்கு உதவித்தொகை வழங்குறதுக்கு அந்த ஆணையம் மூலியமா அந்த நலவாரியம் மூலம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். மேயர் மேயர் ஆணையர் அவர்களே
நன்றிங்க. முடிச்சிடலாமா?
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே,
ஆ, இன்னும்
உதவி
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களுக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க, மூணு சொல்லிட்டோம். ஆ
இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பகுதிகளில் பின்தங்கிய பகுதிகளில் கழிப்படம் வந்து திறந்த வெளியில தான் போறாங்க. நீங்க பொதுவான கழிப்பறை வசதியை வந்து அறுபதாவது வார்டு மற்றும் என்னோட வார்டுகளில் நீங்க ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து பயன்படுத்துறது கொஞ்சம் வசதியா இருக்கும்.
இல்ல, நான் இப்ப இனியோட எந்த ஒண்ணுங்க நம்மளோட முடிஞ்சதுல உட்காருங்க.
நாங்கள் கோரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.